உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நாளிலே வந்து ஒரு விருது தொடர்பான விஷயத்திலே கவனம் செலுத்துகிறோம். இந்த காணொளி கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினுடைய ஏற்பாட்டிலே ஒவ்வொரு வருடமும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை என்று சொல்லி 3 மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய கலைத்துறையோடு இணைந்து பயணிக்கக்கூடிய கலைஞர்களை கௌரவிக்கும் விதமாக கலைஞர்களுக்கான கௌரவிப்புகளை ஒவ்வொரு வருடத்திலும் வழங்கி வருவது வழக்கம். எனவே இந்த முறையும் கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் திரு சரவணமுத்து நவநீதன் அவர்களுடைய தலைமையிலே இந்த விருதுகள் தொடர்பான விவரங்கள் நேற்றைய தினத்திலே வெளியாகி இருந்தது. விருதுகளுக்கு அடுத்தபடியாக இளம் கலைஞர் விருதுகள், அதே போல வாழ்நாள் சாதனையாளர் விருது, அதே போல புத்தகங்களுக்கான தேர்விலே சாகித்ய விருது என்று சொல்லி பல விருதுகள் இந்த முறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டுக்கான இளம் கலைஞர் விருதிலே என்னுடைய பெயரும் தெரிவாகி இருக்கிறது. ஊடகத்துறை சார்ந்து அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்த விருதுக்கான பெயர் பட்டியலில் என்னுடைய பெயரும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கு முதலில் மகிழ்ச்சி அடையக்கூடிய இந்த தருணத்திலே ஊடகத்துறை சார்ந்து அந்த விருது கிடைப்பதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேருக்கும் நான் இந்த தருணத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த 2 வருடங்கள் தொடர்ச்சியாக நான் விண்ணப்பம் செய்திருந்தேன். விண்ணப்பித்திருந்த போதும் 2 வருடங்களிலும் அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. என்னை விட திறமையான கலைஞர்கள், என்னை விட அதிகமாக கலையோடு ஈடுபாடுடைய கலைஞர்கள் அதில் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். எனவே அதிலே மனக்கவலைகள், கசப்புகள் எதுவும் கிடையாது. எனவே இந்த முறை விண்ணப்பிக்கலாமா இல்லையா என்கின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிற போது விண்ணப்பிக்க தேவையில்லை, இன்னும் கொஞ்ச காலம் போய் நாங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் தான் இருந்தது. இருந்தாலும் சில நண்பர்கள், உறவுகள் வந்து கண்டிப்பாக இந்த தடவை விண்ணப்பிங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஊக்கப்படுத்தி இருந்தாங்க. சிலரை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி சொல்லி ஆக வேணும். கஜேந்திர ஐயா, இவரும் கடந்த முறை இளம் கலைஞர் விருது பெற்ற ஒரு கலைஞர். எனவே அவர் பல தடவை சொன்ன விஷயம், உங்களுடைய ஆற்றலுக்கு, திறமைக்கு கண்டிப்பாக கிடைக்கும், விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லி. அதே போல ஜெனிதா மோகன் அவர்கள், அவங்களும் வந்து கடந்த முறை இளம் கலைஞர் விருது பெற்றிருந்தாங்க. அதே போல சில ஆண்டுகளுக்கு முன்னர் பல்துறை கலைஞராக தேர்வாகி இருந்த கலைஞர் ஏ.ஓ. அனல் அவர்கள் வந்து சந்திக்கிற நேரங்கள் எல்லாம் நீங்க விண்ணப்பிங்க, கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஊக்கப்படுத்தி இருந்தார். பிருந்தா புஷ்பாகரன் அவங்க வந்து கவிதை எழுதக்கூடியவங்க. அவங்களுக்கும் இந்த முறை அவருடைய நூலும் வந்து சாகித்ய விருது பெறக்கூடிய ஒரு நூலா இருக்கு. அவங்களும் வந்து நிறைய நேரங்கள் சொல்லியிருந்தாங்க. மனைவியும் வந்து நீங்க விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல இந்த கலாச்சார உத்தியோகத்தர் நகுலாக்கா வந்து அடிக்கடி கால் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் குயிக்கா ரெடி பண்ணி கொண்டு வந்து தாங்க, எதுவும் திருத்தங்கள் இருந்தா பார்த்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய தடவைகள்ல நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த முறை விண்ணப்பிச்சிருந்தேன். எனவே ஊடகத்துறை சார்ந்து நான் வழங்கி வைத்த அத்தனை ஆவணங்களையும் உறுதிப்படுத்தி இந்த விருது கிடைக்கிறதுக்கு காரணமாக அனுப்பி வைத்த பிரதேச செயலகத்தினுடைய கலாசார உத்தியோகத்தர், அதே போல எங்களுடைய பிரதேச செயலாளர் ராகுல நாயகி அவர்கள், உதவி பிரதேச செயலாளராக இருக்கக்கூடிய பிரணவன் சார் அப்படின்னு சொல்லி கலைத்துறை சார்ந்து இயங்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த தருணத்துல நன்றி சொல்லலாம். என்னோடு இந்த முறை எங்களுடைய ஜீ தமிழ் சரிகமபாவிலே பாடிக்கொண்டிருக்கிற பாடகர் சபேஷன் அவர்களும் இந்த இளம் கலைஞர் விருதுக்கு தகுதி பெற்றிருக்கிறார். அவருடைய பெயரும் இதில் இடம் பிடித்திருக்கிறது.
எனவே அவரும் என்னோடு கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தொடர்ச்சியாக ஒரே மேடையில் நாங்கள் விருதுகளை பெறுபவர்களாக மாறியிருக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. 2019ஆம் ஆண்டு தாமரை தடாக அரங்கிலே வந்து தேசிய ரீதியில் சிறந்த தமிழ் மொழி மூலமான அறிவிப்பாளருக்கான விருது எனக்கு கிடைத்திருந்தது. அதே போல சபீஷனுக்கு சிறந்த பாடகருக்கான விருது கிடைத்திருந்தது. அதே போல 2022ஆம் ஆண்டு அட்டாளைச்சேனையில் வைத்து அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கலைஞர்களுக்கு வழங்கப்படக்கூடிய கலைஞர் சுவதன் விருதும் கூட எங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே நாள்ல கிடைச்சிருந்தது, ஒரே மேடையில. அதே போலதான் இந்த முறை இளம் கலைஞர் விருதையும் வெறும் ஒரே நேரத்துல பெறப்போறோம். அவர் ஆற்றுகை கலைக்காக, நான் ஊடகத்துறைக்காக அப்படின்றது பெருமகிழ்ச்சி. எனவே தொடர்ந்தும் இணைந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எனவே சபேசனுக்கும் இந்த தருணத்தில் வாழ்த்துக்கள். இன்னும் யாருடைய பேர் விவரங்கள் எல்லாம் அந்த இளங்கலைஞர் விருது பகுதியில் உள்வாங்கப்பட்டிருக்கு அப்படின்றது சொல்லிக் கொள்ளலாம். செல்வி கத்லீன் ஜயானா ரவிக்குமார் அவங்க வந்து பல்துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்துல இருந்து தெரிவாகி இருக்கிறாங்க. அதே போல ஜனாப் சஹாப்தீன் ஆசாத் காமில் பல்துறைக்காக திருகோணமலை மாவட்டத்திலிருந்து தெரிவாகி இருக்கிறாங்க. ஜனாப் MI அஜி முகமது இலக்கியத்துறைக்காக அம்பாறை மாவட்டத்தில் தெரிவாகி இருக்கிறாங்க. அதே போல ஜனாஃபா KL Fathima Nafla இலக்கியத்துறைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தெரிவாகி இருக்கிறாங்க. ஜனாப் AL Mohammed Irshad இலக்கியத்துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்தின் சார்பில் தேர்வாகி இருக்கிறாங்க. அதே போல திருமதி ஸ்ரீசெல்வம் ஜெயஸ்ரீ இலக்கியத்துறைக்காக திருகோணமலை மாவட்டத்திலிருந்து தெரிவாகி இருக்கிறாங்க. திருமதி கஜேந்தினி தேவி யுவராஜா இலக்கியத்துறைக்காக திருகோணமலை மாவட்டத்திலிருந்து தெரிவாகி இருக்கிறாங்க. ஆற்றுகை கலைக்காக திரு சுகிர்தராஜா சபேஷன் அம்பாறை மாவட்டத்தின் சார்பிலும், அதே போல குமாரவடிவேல் குமாரதாசன் ஆற்றுகை கலைக்காக அம்பாறை மாவட்டத்தின் சார்பிலும் தேர்வாகி இருக்கிறாங்க. ஊடகத்துறை சார்ந்து குலசிங்கம் Kilasan என்னுடைய பேரும் அதில் அம்பாறை மாவட்டத்தின் சார்பில் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஜனாப் AR Mohammed Naufil அவரும் அம்பாறை மாவட்டத்தின் ஊடகத்துறை சார்ந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல வடிவேல் திலீபன் நுண்கலை துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். கிரீஷன் பிரசாந்த் குறும்பட துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல குழந்தைவேல் கோடீஸ்வரன் அவர்களும் வந்து குறும்பட துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறார். செல்வி PA Nathika Priyadarshini கலை இலக்கிய துறைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறாங்க. அதே போல திரு PH Nissanka கலை இலக்கிய துறைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறாரு. செல்வி DA Thilanjala Nayanthara கலை இலக்கிய துறைக்காக அம்பாறையிலிருந்து தேர்வாகி இருக்கிறாங்க. திரு M Suranjith luxury Seneviratne கலை இலக்கிய துறைக்காக அம்பாறையிலிருந்து தேர்வாகி இருக்கிறாங்க. அதே போல JRS Nayanajith Ranaweera கலை இலக்கிய துறைக்காக திருகோணமலை மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறாங்க. அதே போல செல்வி DM Lakmali Sudeshini கலை இலக்கிய துறைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறாங்க. இவங்க அவ்வளவு பேரும் 2025ஆம் ஆண்டு இளம் கலைஞர் விருது பெறுவதற்காக தகுதியானவர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கலைஞர்கள். விருதுக்கான பேர் விவரம் வெளியாகிறது. சஞ்சீவி சிவகுமார் அவர்கள் இலக்கியத்துறைக்காக அம்பாறை மாவட்டத்தின் சார்பிலும், அதே போல வில்ஃப்ரெட் மைக்கேல் கொலின் இலக்கியத்துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலும், திரு OK Gunanathan இலக்கியத்துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்தும், அதே போல ஜனாப் MIM Mohammed Ashraf இலக்கியத்துறைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஜனாஃபா சித்தி சஃபீனா ஃபைத்துல்லா இலக்கியத்துறைக்காக திருகோணமலை மாவட்டத்திலிருந்து, அதே போல திரு எஸ் ஞானராசா இலக்கியத்துறைக்காக திருகோணமலை மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஜனாப் தம்பிலப்பை ஜஃபர் கான் பல்துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறார். ரவீந்திரன் ரவிப்பிரியா பல்துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறாங்க. திருமதி சசிகலா ராணி ஜெயராம் ஆற்றுகை கலைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறாங்க. அதே போல திரு பொன்னம்பலம் குலசேகரன் ஆற்றுகை கலைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறார். அதே போல ஜனாப் முஹைதீன் பாபா சம்சுதீன் ஆற்றுகை கலைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறாங்க. அதே போல ஜனாப் உமர் லெப்பை யாக்கூப் ஊடகத்துறைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறார். ஜனாப் AM Zafrullah Khan நாட்டாரியல் துறைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறார். அதே போல ஆறுமுகம் ராசரத்னம் அவர்களும் வந்து நாட்டாரியல் துறைக்காக அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறார். ஆறுமுகம் ராசரத்னம் அவர்கள் நாட்டாரியல் துறைக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறார். அதே போல DSP Kasantha Amarabandhu கலை இலக்கியத்துக்காக அம்பாறையிலிருந்து, அதே போல மொரஃபிடிகே குமாரசேன கலை இலக்கியத்துக்காக திருகோணமலையிலிருந்து, HM Dayavathi கலை இலக்கியத்துக்காக அம்பாறையிலிருந்து தேர்வாகி இருக்கிறார்கள். வந்து வித்தகர் விருது பெறக்கூடிய கலைஞர்களாக இருக்கிறார்கள். அடுத்து சிறந்த நூல்களுக்கான கிழக்கு மாகாண சாகித்ய பரிசு கிடைக்கக்கூடிய நூல்களாக சில நூல்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து செல்வி டிலனி வல்தசார் அவர்களினுடைய புலமைத்துவம் சார் ஆய்வு வெளியாகி இருக்கிறது. இலங்கையின் சமகால பொருளாதார நெருக்கடி என்ற தலைப்பிலே. அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஜனாப் எஹிபா ராஷித் அவர்களினுடைய அறிவியலும் தொழில்நுட்பமும் என்ற பகுதியினூடாக மகப்பேற்றில் கர்ப்பம் தரிப்பதற்கான போராட்டம் என்கின்ற தலைப்பிலே அந்த நூல் தேர்வாகி இருக்கிறது. அதே போல சிறுகதை வரிசையில் தவசிப்பிள்ளை விவேகானந்தம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சார்பில் உயிர் சட்டி என்கின்ற சிறுகதை தேர்வாகி இருக்கிறது. அதே போல கவிதை தொகுப்பிலே அம்பாறை மாவட்டத்தினுடைய ரகசியங்களாலான ஒற்றை வரி கூடு என்கின்ற நூல் திரு ரட்னம் சுபாகர் அவர்களுக்கு சாகித்ய பரிசை பெற்றுக் கொடுக்கிறது. அதே போல வரலாற்று நூல் வரிசையில் கலாநிதி வண்ணமணி குணபாலசிங்கம் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சார்பில் கிழக்கிலங்கையின் முருக வழிபாடு வரலாறும் வழிபாடுகளும் என்கின்ற நூலுக்கு கிடைக்கிறது. அதே போல சிறுவர் இலக்கிய பகுதியிலே திருமதி பிருந்தா புஷ்பாகரன் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சார்பில் மழலை சத்தம் என்கின்ற நூலுக்காக சாகித்ய பரிசை பெறுகிறார். அதே போல நானாவித நூல்கள் வரிசையில் திருமதி சித்தி பாய்சா முகமது அலி திருகோணமலை மாவட்டத்தின் சார்பில் வகுப்பறைக்கு வெளியே பிரிவு 12 என்கின்ற அந்த நூலுக்காக கிடைக்கிறது. அதே போல இலக்கிய சஞ்சிகையில் ஜனாப் அப்துல் அசீஸ் முகமது பாயிஸ் அம்பாறை மாவட்டத்தின் சார்பில் கீறல் சஞ்சிகைக்காக பெற்றுக் கொள்கிறார். ஆன்மீக வரிசையில் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய குமாரசாமி தவசீலன் அவர்கள் கர்ம கோட்பாடு சைவ சித்தாந்த பௌத்த நோக்கு என்கின்ற நூலுக்காக பெற்றுக் கொள்கிறார். ஆயுர்வேத வரிசையில் டாக்டர் எம் நிரஞ்சன் அவர்கள் திருகோணமலை மாவட்டத்தின் சார்பில் மருத்துவத்தினூடாக ஆரோக்கியம் என்கின்ற நூலுக்காக பெறுகிறார். இது அத்தனையும் சாகித்ய பரிசு பெறக்கூடிய நூல்களாக இருக்கிறது.
இதைவிட பேராசிரியர் ஏ. சண்முகதாஸ் அவர்கள் வாழ்நாள் சாதனையாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு 2025 நடைபெற இருக்கக்கூடிய இந்த சாதனையாளர் கௌரவிப்பு விழாவிலே 2024ஆம் ஆண்டுக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்தினுடைய தேர்விலே இத்தனை கலைஞர்களும் இந்த முறை கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள், விருது பெற இருக்கிறார்கள் என்பதை அன்பாக ஞாபகப்படுத்திக் கொண்டு அந்த விருது பெறக்கூடிய அத்தனை கலைஞர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்களை சொல்வதோடு அவர்களுக்கு துணை நிற்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அன்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.